கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருப்பவர்களை கூட vasiyam seivathu yeppadi என்று நமது காணொளிகளை பார்த்து வரக்கூடிய பல அன்பர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவ்வாறு கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்களுக்கும் இது போன்ற கேள்விகளை கேட்க நினைக்கின்ற அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. ஏதோ ஒரு காரணத்திற்காக பணம் அல்லது நகையை வாங்கி கொண்டு கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என யாராக இருந்தாலும் அவர்களுடைய ஃபோட்டோ மற்றும் பெயரை மட்டுமே வைத்து உங்களுக்கு வசியமாகி உங்களை தேடி வர வைக்க உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை கருஞ்செம்பை மூலிகை. இந்த கருஞ்செம்பை மூலிகையை கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் மட்டுமே காப்பு கட்டி எடுத்து நிழலில் உலர்த்தி உங்களுடைய கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருக்கக்கூடிய நபர் யாரோ அவருடைய பெயரை சொல்லி இந்த மூலிகையை இரவு 12 மணிக்கு மேல் வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை ஆகிய இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் புதுச்சட்டியில் பச்சை கற்பூரம் கொண்டு கருக்க வேண்டும். அவ்வாறு இந்த மூலிகையை நன்றாக கருக்கிய பிறகு கிடைக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து உங்களுடைய வீட்டின் கிழக்கு பகுதியில் ஒரு வெள்ளை நிற பேப்பரில் இந்த சாம்பலை பரப்பி அதனுடைய நடுப்பகுதியில் சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஃபோட்டோவை வைத்து அந்த ஃபோட்டோவிற்கு 4 புறமும் எந்த நபர் உங்கள் கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருக்கின்றாரோ அந்த நபரினுடைய பெயரை ஃபோட்டோவிற்கு மேலே கீழே இடது பக்கம் வலது பக்கம் என 4 பக்கமும் அந்த சாம்பலில் எழுத வேண்டும். அவ்வாறு எழுதி முடித்த பிறகு அந்த நபரினுடைய ஃபோட்டோவை சுருட்டி ஒரு கருப்பு நிற கயிறால் கட்டி அதை ஒரு பெரிய அளவிலான தாமிரத்தகட்டில் சுருட்டி தனியே வைத்து விட வேண்டும். அவ்வாறு தனியே வைத்த பிறகு உங்கள் கையில் இருக்கும் அந்த சாம்பலை நீங்கள் ஏற்கனவே பேப்பரில் பரப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து 2 சிட்டிகை மட்டும் உள்ளங்கையில் வைத்து அதன் மேல் நீங்கள் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஃபோட்டோவை சுருட்டி வைத்திருக்கும் தாமிர தகட்டையும் பக்கத்தில் வைத்து உங்கள் வலது கையில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை அந்த நபரினுடைய பெயரை சொல்லி காற்றில் ஊதிவிட வேண்டும். இவ்வாறு நீங்கள் ஊதிவிட்டால் நீங்கள் பயன்படுத்திய அந்த கருஞ்செம்பை மூலிகையின் சக்தியினால் எந்த நபருக்காக இதை நீங்கள் செய்கிறீர்களோ அந்த நபர் கண்காணாத தூரத்தில் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவர் கண்டிப்பாக உங்களை தேடி வெகு சீக்கிரமாக வந்து விடுவார். அல்லது உங்களுக்கு உடனடியாக தொடர்பு கொள்ள முயற்சிகளை செய்வார். கண்டிப்பாக இதை நீங்கள் செய்த 11 நாட்களில் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் இருப்பவர்களையும் vasiyam செய்யக்கூடிய கருஞ்செம்பை மூலிகை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இதை செய்து பார்த்து பலன் பெறுங்கள்.
இந்த கருஞ்செம்பை மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்களும் இது சம்பந்தமாக நமது உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.